ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நான் வந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு திண்டுக்கல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். ஆனால் ஜூன் மாதம் 25ஆம் தேதி எல்லா ரிப்போர்ட்டையும் வச்சு பார்த்துட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் பார்த்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு போனும் உடஞ்சிட்ருக்கு, பேக் போனும் உடஞ்சிட்ருக்கு. அதனால் இவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கங்க. அதனால் ஜூன் மாதம் 25ஆம் தேதி நான் வந்து திண்டுக்கல்லேருந்து எங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு ஆம்புலன்ஸில், ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் தாங்க, அதில் வந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற ஓமந்தூராரில் அட்மிட் பண்ணோங்க. ஓமந்தூராரில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்ருந்தாங்க பி பிளாக்கில். அது வந்து ஆர்த்தோ ஸ்பெஷலுங்க. அதனால் ஆர்த்தோன்றதுனால ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம பார்க்க முடியுன்றதுக்காக அதிலேயே பார்த்தோங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து நியூரோவும் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அங்கங்கே அனுப்புவாங்க ஏ பிளாக்குக்கும். அதன் பிரகாரமே நாங்கள் அவரை ஸ்ட்ரக்சரில் ஏற்றிக்கிட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்கெலாம் போயிட்டு எப்படி எப்படிலாம் போனேன் நான் அந்த இடத்துல. ஏன்னா உட்காந்துட்ருந்து நடந்தால் தெரியாதுங்க, படுத்துட்டு இருக்கிற வச்சுக்கிட்டு நான் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டேன்றதை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் மக்களே. பாய். மறுபடியும்.